அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, வார ராசி பலன்கள் கடக ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை முதல் ஒன்றாம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலகட்டத்தில் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, இந்த வாரம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திப்பாங்க அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் அதாவது ஆகஸ்ட் மாதம் நான்காவது வாரமான இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை முதல் ஒன்றாம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்த்தா சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருக்காரு, செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்காரு, இருபத்தி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு செல்கிறாரு. புதன் பகவான் வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்கிறாரு. இருபத்தி எட்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் சிம்ம வீட்டில் இருக்காரு. அதே மாதிரி இருபத்தி ஏழாம் தேதி கன்னிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பத்தில் சனி பகவான் கும்பத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. மீனத்தில் ராகுவும் கன்னியில கேதுவும் அப்படின்னு கிரகங்கள் வந்து சஞ்சரிக்குது. இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களில் எந்தவித மாற்றமும் கிடையாது. சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சற்று கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த வார கிரகங்களினுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வையில் கடக ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடகராசி அன்பர்களே, வளர்ச்சிகளை சீராக அள்ளி தருகின்ற சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு சூரிய பகவான் இரண்டாவது இடத்துல இருக்காரு. இதன் காரணமா உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டியது அவசியம். உறவுகளை பாதுகாக்கிறதுல அக்கறை காட்டுவதும் முக்கியமான ஒன்று. தேவையில்லாத விரோதங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். சந்திரனின் இடமாற்றங்கள் தொழில ஏற்ற இறக்கமான பலன்களையே தரும்.
செவ்வாய் பதினொன்று பன்னிரெண்டாவது இடத்துல இருக்காரு. நண்பர்கள் தக்க சமயத்துல இதன் காரணமா உதவி செய்ய முன் வருவாங்க. மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் குடும்பத்துல நடைபெற அதிக அளவுல வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி விரோதிகளின் எதிர்பார்ப்பு எதிர்ப்பு நடவடிக்கைகள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும். புதன் பகவான் ஒன்று இரண்டாவது வீட்டில் இருக்காரு. இதனால கொடுக்கல் வாங்கல்ல சற்று எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மேலதிகாரிகளின் அனுசரணையான போக்கு உங்களுக்கு ஆதரவாகவே இருக்கும். குரு பகவான் பதினொன்னாவது வீட்டில் இருக்காரு. தொழில் ஏற்றமான பலன்களை காண்பீங்க. பிரயாணங்கள் மூலமாக ஆதாயம் அடைவீங்க. குடும்பத்துல புதிய ஜீவன் உருவாகும். சுக்கிர பகவான் இரண்டு மூன்றாவது இடத்துல இருக்காரு. இதனால கலைத்துறையினர் புகழும் செல்வாக்கும் அடைவாங்க. சிலர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வாங்க. அதே மாதிரி சனி பகவான் எட்டாவது வீட்டில் இருக்காரு. இதனால வெளியிடங்கள்ல பெண்களிடம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. ராகு பத்தாவது வீட்டில் இருக்காரு. இதன் காரணமா பிரபலமான மனிதர்களினுடைய சந்திப்பு தொழிலை முன்னேற்றம் அடைய செய்யும். ராகு பகவான் ஒன்பதாவது வீட்டில் இருக்காரு. இதன் காரணமா தகப்பனார் வகையில மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. கேது மூன்றாவது வீட்டில் இருக்காரு. இதன் விளைவாக தொழிலுக்கு இடையூறு உண்டாகும். வியாபாரத்திற்கு கடன் வாங்குவீங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
கணவன் மனைவி உறவு மேம்பட்டு காணப்படுங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு குழப்பம் அடைவீங்க. மனைவியின் ஆசையை நிறைவேற்ற பாடுபடுவீங்க. அதே போல் தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்கப்பெறலாம். பணத்தட்டுப்பாடு பெருமளவில் குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி குடும்பத்தினர் பற்றிய கவலையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீண் கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்ளுங்க. துக்ககரமான நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் சிலருக்கு ஏற்படலாம். அதே மாதிரி தொழிலில் மந்த நிலையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. புதிய நண்பர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி நண்பர்களுக்காக தேவையில்லாமல் செலவு செய்ய வேண்டாம். அனாவசிய கோபத்தின் மூலமாக விரோதம் அதிகரிக்கலாம். மனைவியிடம் மனம் விட்டு பேசுங்க. கடன் தொல்லை சற்று அதிகரித்தும் காணப்படலாம். இந்த காலகட்டத்தில் சற்று ஏற்ற இறக்கமான பலன்களையே உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மனைவி பிள்ளைகளுக்காக தாராளமாக நகைகள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
கட்டுமான தொழில் உங்களுக்கு சிறப்பாகவே நடைபெறுங்க. பந்தயங்களில் வெற்றி பெறுவீங்க. வேலை செய்கின்ற இடத்துல கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்ளுங்க. அதே போல் சிலருக்கு பெண்களால் பண செலவுகள் அதிகரிக்கலாம். அதே போல் செய்கின்ற தொழிலையும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தேக்க நிலைகள் உருவாகத்தாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் ஏற்படக்கூடிய தேக்க நிலை மாற கொஞ்சம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். மேலும் வேலை இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. உத்தியோகத்தில் இடம் மாறுதல் உண்டாக பெறலாம். மாணவர்கள் சிறப்பாக படித்து ஆசிரியரினுடைய பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஜவுளி கடை தொழில் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறப்போகிறது. புதிய முதலீடுகள் தற்போதைக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே செய்ய வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மனைவி மக்களின் ஆதரவு மனதிற்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. அதே மாதிரி நினைத்த காரியங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வகையில் அனைத்துமே நடைபெற ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த காலகட்டம் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பு உற்சாகத்தை தருங்க. சொத்து நிலம் சம்பந்தமான வழக்குகளை சந்திக்கவும் நேரிடலாம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும் பொழுது சற்று கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியம் இருக்க வேண்டாம்.
அதே மாதிரி குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. புதிய நபர்களின் அறிமுகமும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். செலவினங்கள் உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதங்களும் ஏற்படலாம். கவனமாக இருப்பது அவசியம். அலைச்சலால் உடல் சோர்வு ஏற்படலாம். ஆன்மீக நாட்டம் மனதிற்கு நிம்மதியை தரும். குலதெய்வ தலங்களுக்கு சென்று வருவது மனதிற்கு அமைதியை தரலாம். கணவன் மனைவி உடல் நலத்துல சற்று கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. உங்களுடைய வியாபாரத்தை சீரமைப்பதற்கு சுயமாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றி அடையும். காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. லாபம் அதிகரிக்கும். விற்பனை அமோகமாகும். சொந்தங்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. நண்பர்கள் மற்றும் அருகில் இருப்பவர்களினுடைய உதவியால் தொழில் முன்னேற்றம் உண்டாக பெறும். மேலிடத்தின் ஆதரவை பெறுவீங்க. ஆனால் அதன் முழு பலன்களையும் அனுபவிக்க
இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளும் தோன்றலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களின் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பாதையில் செல்லும். புதிய நட்புகளால் நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு நிறைவான ஆதரவை பெற்றுத் தருவாங்க. மன நிம்மதி கிடைக்கப்பெறும். அதே போல் உங்களுக்கு சம்பந்தமில்லாத பிரச்சனைகளில் தலையிடுறதும் கருத்து சொல்றதையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. செலவுகளை திட்டமிட்டு செய்யறதும் நல்லது. புதிய காரியங்களை செய்ய துவங்குவதற்கு முன்பாக நல்ல நேரம் காலம் பார்த்து செய்வது அவசியங்க. புத்துணர்வுடன் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம். பணவரவு கூடுதலாகும், சேமிப்பு உயரும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பீங்க. நண்பர்களிடையே இருந்து வந்த பிணக்குகள் நீங்கி நேசத்தோடு வாழ்வீங்க. தடைபட்டு வந்த சுப காரிய நிகழ்ச்சிகள் இனிதாக நடக்கும். அதே மாதிரி பல வகைகள்லையும் உங்களுக்கு நன்மைகளும் அனுகூலங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.